Welcome to EduSprint Academy. நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக. ஓகேவா? நம்ம வந்து கற்கை நன்றின்னு சொல்லிட்டு புதுசா Series ஸ்டார்ட் பண்ணோமா, அதோட முதல் கிளாஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா தமிழ் சிலபஸ் ஒவ்வொரு டாபிக்கா நம்ம வந்து கவர் பண்ணிட்டு வர போறோம். அதுபடி இன்னைக்கு என்ன பாக்குறோம்னு பாத்தீங்கன்னா சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக. ஓகேவா? நம்ம எடுத்தோட்டியுமே அந்த கொஸ்டினுக்கு போயிட்டு அதை பிரிச்சோம் அப்படின்னா அது வந்து கரெக்டான வேயா இருக்காது. ஓகேவா? அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும், அதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை படிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஸ்டின்ஸ் அப்ரோச் பண்ணும்போது அது நம்ம கரெக்டா கூடாது. அதுல இருந்து நம்ம ரெக்டிஃபை பண்றதுக்காக தான் நம்ம ஃபர்ஸ்ட் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகவோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஓகேவா? இப்ப ஃபர்ஸ்ட் அதுல என்ன நம்ம பாக்குறோம்னு பாத்தீங்கன்னா புணர்ச்சி விதிகள் அப்படின்றது பாக்குறோம். ஓகேவா? ஏன் புணர்ச்சி எடுத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புணர்ச்சியின் மூலமா தான் ஒரு சொல்ல வந்துட்டு பிரிக்கிறது எப்படின்றத நம்ம கரெக்டா தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஒரு சொல்லை பிரிப்பது அதை எப்படின்றத நம்ம புணர்ச்சியின் மூலமா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? அதே சமயம் சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக இது ரெண்டுமே ஒண்ணுதான், வேற வேற கிடையாது. ஓகேவா? என்னது சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக ரெண்டுமே ஒண்ணுதான். இப்போ ஒரு எழுத்தை பிரிக்கிறோம் அப்படின்னா அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரூல் இருக்குமா, அதை நம்ம அப்படியே ரிவர்ஸ்ல எடுத்துட்டு போனோம்னா என்ன ஆயிடும், அந்த எழுத்தை நம்ம சேர்த்தரலாம். கரெக்டா? சோ ஒரு வார்த்தையை பிரிக்கிறதும் சேர்க்கிறதுக்குமே ஒரே ரூலா தான் இருக்க முடியும். அதனால இது ரெண்டுத்தையுமே நம்ம தனித்தனியா பார்க்காம ஒரே டாபிக்கா பார்க்க போறோம். ஓகேவா? இப்ப வந்து புணர்ச்சிகளுடைய ஒவ்வொரு விதிகளா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த கிளாஸ்ல நம்ம வந்துட்டு கொஸ்டின் பார்க்கும்போது நமக்கு அதை ஈஸியா நம்மளே வந்துட்டு அதை பிரிச்சிடலாம். ஓகேவா? ஏன்னா வந்து நிறைய இடத்துல என்ன பண்றோம்னா தப்புன்றது நடக்குது. சப்போஸ் இதுவா இருக்கலாமா, இல்லைன்னா இந்த ஆப்ஷனா இருக்குமா, இந்த ஆப்ஷனா இருக்குமான்னு சொல்லிட்டு நம்ம மாத்தி மாத்தி ரொம்ப குழம்பிக்கிறோம்ல. அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் நம்ம ரூல்ஸை படிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளாஸ் இன்னைக்கு வருது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் புணர்ச்சியில என்ன பாக்குறோம்னு பாத்தீங்கன்னா உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். அதாவது உயிரெழுத்துக்களை வச்சு இந்த புணர்ச்சின்றது நடக்குது. ஓகேவா? அதுல ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு, உடம்படு மெய். உடம்படு மெய் அப்படின்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா ஒரு மெய் எக்ஸ்ட்ராவா ஆட் ஆகும். ஓகேவா? ஏதோ ஒரு மெய் எழுத்து ஆட் ஆகும் அப்படின்றதுதான் இதுக்கான அர்த்தம். இது எந்த இடத்துல இது அப்ளை ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் உயிரெழுத்துக்களாய் இருப்பின் புணர்ச்சியின் கண் அவ்விரு சொற்களும் விட்டிசைக்கும். அதாவது நிலைமொழினா என்ன, வருமொழினா என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிலைமொழினா இந்த முதல்ல இருக்கக்கூடிய எழு இந்த வேர்டு இருக்குல்ல, இத வந்துட்டு நிலைமொழி அப்படின்னு சொல்லுவோம். இதே வந்துட்டு அதை சார்ந்து வரக்கூடியத வருமொழி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? நிலைமொழினா முதல்ல இருக்கக்கூடியது, வருமொழினா இரண்டாவதா இருக்கக்கூடிய வார்த்தை. ஓகேவா? அந்த ரெண்டு எழுத்துமே உயிரெழுத்துக்களா இருந்துச்சு அப்படின்னா அது என்ன ஆகுமாமா, ஒன்னோட ஒண்ணு பிரிஞ்சு நிக்கும் அப்படின்றத சொல்றாங்க. எப்படி? நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து, அதாவது கடைசி எழுத்து, நிலைமொழியினுடைய கடைசி எழுத்தும் வரமொழி கொடுக்கல, வருமொழி, வருமொழியினுடைய முதல் எழுத்தும் ரெண்டுமே உயிரெழுத்துக்களா இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல என்ன ஆகும்? இந்த உடம்படுமை அப்படின்ற இந்த ஃபார்முலா வந்துட்டு அப்ளை ஆகும் அப்படின்றத சொல்றாங்க. ஓகேவா? அதுக்குமே சில கண்டிஷன்ஸ் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இ, இ, ஐ இந்த மூன்று சொற்களும் ஈற்று சொல்லா வந்திருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல என்ன ஆட் ஆகுமாமா? யகரம், அதாவது இ அப்படின்றது ஆட் ஆகும். இதே இ, இ, ஐ இல்லாம வேற உயிரெழுத்துக்கள் ஏதாச்சும் வந்திருந்துச்சு அப்படின்னா என்ன ஆட் ஆகும்? வகரம், வா அப்படின்றது ஆட் ஆகும். ஓகேவா? அது இல்லாம இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஏ, இந்த ஏன்ற லெட்டர் வந்துச்சுன்னா என்ன ஆட் ஆகுமாமா? யகரமும் வரும் வகரமும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல மொத்தம் மூணு தான். என்னென்ன? இ, இ, அடுத்ததா ஐ. இது வந்தா என்ன ஆட் ஆகுமாமா? யகரம்ன்றது ஆட் ஆகும். இதே வந்துட்டு வகரம் எதுக்கெல்லாம் வரும்? ஏனைய உயிரெழுத்துக்களுக்கு வரும். யாவும் வாவும் எதுக்கு வரும்? ஏ. இந்த உயிரெழுத்து வந்துச்சுன்னா ரெண்டுமே வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததா இங்க எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க. இகரம் வந்துட்டு கடைசி வார்த்தையா வரும்போது எப்படி அந்த எழுத்தை நம்ம வந்துட்டு சேர்த்து எழுதணும் அப்படின்றதுக்கு தான் கொடுத்திருக்காங்க பாருங்க. சேரி பிளஸ் ஆயின் அப்படின்னு இருக்கா. இந்த ரீய பிரிச்சோம்னா அது என்னவா இருக்கு? இரு பிளஸ் இ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சோ இது என்னவா மாத்துறாங்க? இ அது வந்திருக்கா அப்படின்னா இந்த இடத்துல என்ன உடம்படுமை சேரணும்? யா, அதாவது ஈ சேரணுமா? சோ இது எப்படி போட்டிருக்காங்க? சேரி இ அப்படின்றது ஆட் ஆயிடுச்சு. அப்புறமா இந்த ஆ, இது ரெண்டுமே சேருதா? இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே சொல்லுவோமா? அந்த ரூல் படி என்ன ஆயிடுச்சு? இது யாவா மாறிடுச்சு. சோ இதை சேர்த்து எழுதும் போது சேரி யாயின் அப்படின்னு சொல்லிட்டு மாறுது. ஓகேவா? இப்ப ரூல் ஒன்னே ஒண்ணுதான். இ இ ஐ வந்திருந்ததுன்னா யகரம் வரணும், ஏனைய உயிரெழுத்துக்கள் வந்துச்சுன்னா வகரம் வரணும். இதே வந்துட்டு ஏ வந்திருந்தது அப்படின்னா யகரமும் வரலாம் வகரமும் வரலாம். ஓகேவா? இதுதான் இப்ப வந்து கண்டிஷன். அடுத்ததா ஈ நெடிலெழுத்துக்கு கொடுத்திருக்காங்க பாருங்க. அதை எப்படி பிரிக்கலாங்களா? நீ பிளஸ் அதை அப்படின்னு இருக்கா. இந்த நீய பிரிச்சோம்னா இன்னு பிளஸ் இ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமா? அப்ப இந்த இடத்துல என்ன ஆட் ஆகணும்? ஈ வந்திருந்தா யகரம் தானே வரணும். அதனால இதை ஆட் பண்றாங்க. அப்புறமேட்டு இதுவும் இதுவும் ஜாயிண்ட் ஆகி நீ அதை அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுது. ஓகேவா? அடுத்ததா ஏனைய உயிரெழுத்துக்கள் அகாரத்துக்கு கொடுத்திருக்காங்க பாருங்க. பல பிளஸ் என்று அப்படின்ட்டு இருக்கா. பல அப்படின்றதுல என்ன ஆகுது? இல்லு பிளஸ் ஆ அப்படின்ட்டு இருக்குமா?
அந்த இடத்துல இந்த ஆ வந்திருந்ததுன்னா என்ன ஆட் பண்ணணும்? வகரம். அதாவது இ இ ஐ இது மூணு தவிர வேற எது வந்திருந்தாலுமே நம்ம வா ஆட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களா? அதுக்கேத்த மாதிரி இந்த இடத்துல இவ் ஆட் பண்றாங்க. அப்புறமேட்டு இந்த இவ்வும் ஏவும் சேர்ந்து என்னவா மாறிடுது? வேயா மாறி பழவென்று அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுது. ஓகேவா? அடுத்ததா அதேதான் ஆ நெடில் எழுத்து இருக்குல்ல, அதுக்குமே பாருங்க நிலா ஒளி. ஈற்றெழுத்து எதுல முடிஞ்சிருக்கு? ஆ உயிரெழுத்துல முடிஞ்சிருக்கா? அப்ப இந்த இடத்துல என்ன ஆட் பண்ணணும்? இவ்வு ஆட் பண்ணணும். அப்படின்னா நிலா பிளஸ் இவ்வு பிளஸ் ஒளி அப்படின்னு இருக்குமா? இந்த இவ்வும் ஓவும் ஜாயிண்ட் ஆகி நிலா ஒளி அப்படின்ட்டு மாறிடுச்சு. ஓகேவா? இதுதான் இப்ப இதுல வந்து கொடுத்திருக்கக்கூடிய ரூல்ஸ். அடுத்ததா ஏ. ஏ வந்திருந்தா என்னன்னு சொன்னா யகரமும் வரலாம் வகரமும் வரலாம்னு சொன்னாங்களா? அதுக்கேத்த மாதிரிதான் இங்க வந்திருக்கு பாருங்க. ஒன்றே பிளஸ் எண்ணின் அப்படின்னு இருக்கா? இதுல கடைசி வார்த்தை ஏ அப்படின்றதுல வந்திருக்கா? அப்ப இங்க என்ன ஆட் பண்ணலாம்? யகரமும் ஆட் பண்ணலாம் வகரமும் ஆட் பண்ணலாம். கரெக்டா? அதுக்கேத்த மாதிரி கொடுத்திருக்காங்க பாருங்க. ஈ சேர்ந்தா ஒன்றே எண்ணின்னு வரும், இதே வா சேர்ந்தா ஒன்றே வெண்ணின் அப்படின்ட்டு வரும். ஓகேவா? அதுதான் இந்த இடத்துல நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கான விதி இங்க இருக்கு பாருங்க. நன்னூல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட இலக்கண புக்ஸ்லயுமே நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். ஒரு இலக்கணத்தை அடிப்படையா எப்படி எப்படி எல்லாம் வரணும்ன்றது சொல்லக்கூடிய நூல் தான் என்னதுன்னா நன்னூல். ஓகேவா? அதுலதான் இந்த விதின்றது கொடுத்திருக்காங்க. என்னன்னு பாருங்க. இ இ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யென்றாகும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேவா? இ இ ஐ வந்துச்சுன்னா யா வரணும்ன்றதையும், ஏனைய உயிர்கள் வந்திருந்ததுன்னா வா வரணும், ஏ வந்திருந்தா என்ன வரலாம்? இது ரெண்டுமே உயிர் வந்தும்போது உடம்படு மெய்களா வரும் அப்படின்றதான் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்துட்டு மொத விதியா நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம் இப்போ? இ இ ஐ இது வந்திருந்தா யகரம் வரணும், ஏனைய உயிரெழுத்துக்கள் வந்திருந்தது அப்படின்னா வகரம் வரணும், இதே ஏ மட்டும் வந்திருந்துச்சு அப்படின்னா யகரமும் வரலாம் வகரமும் வரலாம். ஓகேவா? இதுதான் வந்துட்டு மொத ரூல். புரிஞ்சுதா? அடுத்ததா குற்றியலுகர புணர்ச்சி. ஓகேவா? குற்றியலுகரம்னா என்னது? உகரம் சார்ந்து வரக்கூடிய வல்லின மெய்யெழுத்துக்களை தான் நம்ம அப்படி சொல்லுவோம். கரெக்டா? அப்படின்னா என்னது குற்றியலுகரம்னா? குசுடு துப்புரு. ஓகேவா? இதுதான் குற்றியலுகர எழுத்துக்கள். இத வச்சு பிரித்தெழுதுக, அதாவது புணர்ச்சின்றது எப்படி நடக்குது அப்படின்றத இங்க கொடுத்திருக்காங்க.
நிலைமொழியினுடைய இறுதியில என்ன வந்திருக்காமா? குற்றியல் உகரம் வந்திருக்கும் போது உயிர் முதன், அதாவது வருமொழியில வந்துட்டு அது வந்திருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகுமா? அந்த உகரம்ன்றது வந்துட்டு கெட்டு போயிடும், அதாவது அது வந்து கேன்சல் ஆயிடும், அந்த மெய் மட்டும் நிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா அந்த மெய் எழுத்தும் அந்த வருமொழியில இருக்கக்கூடிய முதல் எழுத்தும் ஜாயிண்ட் ஆகி ஒரு வார்த்தையா உருவாகுது அப்படின்றதான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தான் ஊர்ந்து வந்த வல்லின மெய்யை நிறுத்தி தான் மட்டும் மறையும், பின் அவ்வல்லின மெய்யுடன் வருமொழி முதலில் உள்ள உயிரெழுத்து இருக்குல்ல, அது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகி உயிர் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது வியல்பே என்னும் விதிப்படி சேர்ந்து புணரும் அப்படின்றதான் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? அதுக்கு இங்க ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க பாருங்க. கருத்தோடு பிளஸ் இசைத்த அப்படின்ட்டு இருக்கா. இதுல நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து என்னவா இருக்கு? டூ. டூவை பிரிச்சோம்னா இட்டு பிளஸ் ஊவா. அப்ப இந்த இடத்துல உகரம் வந்திருக்கா, அப்ப இது வந்துட்டு மறைந்திடும். ஓகேவா? அடுத்ததா இதுல எப்படி இருக்கு? இட்டு பிளஸ் இசைத்தான்னு இருக்குமா? அப்ப இதுவும் இதுவும் ஜாயிண்ட் ஆகி கருத்தோடு இசைத்த அப்படின்னு சொல்லிட்டு மாறும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கருத்தோடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அப்ப என்ன சொல்லிட்டாங்க? உகரம் இருந்துச்சுன்னா அது கெட்டுடும்னு சொல்லிட்டாங்களா? அதுக்கேத்த மாதிரி நெக்ஸ்ட்ல வரும்போது இட்டுதான் இருக்கு, அந்த ஊ கேன்சல் ஆயிடுச்சு. ஓகேவா? அதுக்கப்புறமா வருமொழியில உயிரெழுத்து இருந்ததுனால உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே படி அது ரெண்டு ஜாயிண்ட் ஆகி கருத்தோடு இசைத்த அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சு. ஓகேவா? இதுதான் ஃபர்ஸ்ட் ரூல், குற்றியல் உகரத்துடைய ஃபர்ஸ்ட் ரூல் இதுதான். ஓகேவா? அடுத்ததா நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து குற்றியல் உகரமா இருக்கும் போது வருமொழி வந்துட்டு யகரமா இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகுமாமா? அந்த உகரம் இகரமா திரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதாவது நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து இப்ப குசுடு துப்புருல ஏதாச்சும் ஒன்னா இருக்கலாம். அடுத்ததா வருமொழி ரெண்டாவதா ஒரு வார்த்தை ஆட் ஆகுதுல, அது யாவா இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகுமாமா? அந்த ஊன்றது ஈயா மாறும் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்ப அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. களிறு பிளஸ் யானை. ஓகேவா? இது என்னது? இரு பிளஸ் உ. அப்படின்னா இந்த இடத்துல உகரம் வந்திருக்கு. அடுத்ததா இங்க யா இருக்கா? யானா என்ன வரணும்னு சொல்லியிருக்காங்க? இந்த உகரம் இகரமா மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? அதுக்கேத்த மாதிரி பாருங்க. இந்த இடத்துல ஊன்றது ஈயா மாறி ரீயா மாறிட்டு, இரு பிளஸ் ஈயா மாறி ரீ அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சா? அப்ப இந்த இடத்துல களிற்று யானை அப்படின்னு சொல்லிட்டு மாறும். புரியுதா? இந்த இடத்துல ஏன் இரு ஆடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தன்னொற்றெட்டித்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு. இது நம்ம பின்னாடி பார்ப்போம். ஓகேவா? அதன்படி என்ன ஆயிடுச்சு, இந்த இடத்துல அந்த இர்ன்றது வந்துட்டு இன்னொரு தடவை வந்திருக்கு. ஓகேவா? தன்னொற்றெட்டித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபடி ஒரு மெய்யெழுத்து இன்னொரு மெய்யெழுத்தா தானாவே உருவாகும். அது வந்து ரெண்டா மாறும். அந்த விதிப்படிதான் என்ன இருக்குன்னா இந்த இடத்துல இருன்றது ஆட் ஆகிருக்கு. அதுக்கப்புறமா இந்த ரூ வந்துட்டு ரீயா மாறி அப்படியே ஜாயின் பண்ணி எழுதியிருக்காங்க. அவ்வளவுதான் இதுல. ஓகேவா? நெக்ஸ்ட் இதுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே வெறுமன குற்றியலுகரம் தான் பார்த்தோம். குற்றியலுகரம்னா என்னது? வெறுமன கு, சூடு, து, பூரு அந்த ஆறு தான். ஓகேவா? வல்லின எழுத்துக்கள் மட்டும்தான் குற்றியலுகரம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமேட்டு வேற எந்த எழுத்துக்கள் உகரம் சார்ந்து வந்தாலும் அதெல்லாம் என்னது? குற்றியலுகரம் கிடையாது, அதெல்லாம் முற்றியலுகரம். ஓகேவா? சில இடங்கள்ல என்ன ஆகுதாமா, நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து முற்றியலுகரமாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சமயத்துல என்ன ஆகுமாமா, அந்த ஃபர்ஸ்ட் கண்டிஷன் பார்த்தோம்ல, அந்த உகரம் வந்துட்டு கெட்டுட்டு இந்த மெய்யெழுத்தும் வருமொழியுடைய உயிரெழுத்தும் சேர்ந்து புணரும்னு, அதேதான் இங்க நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கு இங்க எக்ஸாம்பிள் பாருங்க. செலவு பிளஸ் அளித்தான் அப்படின்னு இருக்கா. இப்ப ஊ அப்படின்றது என்னது? இது வந்துட்டு இடையின சொல். ஓகேவா? சோ இது வந்துட்டு குற்றியலுகரம் கிடையாது, இது என்னது? முற்றியலுகரம். ஓகேவா? இந்த முற்றியலுகரமா இருக்கும்போது இந்த ஊன்றது கேன்சல் ஆகி இவ்வும் ஆவும் சேர்ந்து என்னவா மாறும்? வாவா மாறிடும். அப்புறம் என்னவா மாறிடுச்சு? இது செலவழித்தான் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சு. ஓகேவா? இப்ப வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து உடம்படு மெய் வந்துட்டு எப்படி வந்துச்சுன்னு பார்த்தோம். இப்ப ரெண்டாவதா குற்றியலுகர புணர்ச்சி பார்த்தோமா. இதுல என்னென்ன மாதிரியான ரூல்ஸ் கொடுத்திருந்தாங்க? நிலைமொழியில வந்துட்டு இறுதி எழுத்து குற்றியலுகரமா இருக்கும்போது வருமொழியில உயிரெழுத்துக்கள் வந்திருந்ததுன்னா என்ன ஆகுமாமா, அந்த உகரம்ன்றது வந்துட்டு கெட்டுட்டு இந்த மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் ஜாயிண்ட் ஆகி அந்த வார்த்தைன்றது உருவாகும் அப்படின்றத வந்துட்டு முதல்ல சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவதா என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது வருமொழியில வந்துட்டு யகரம் வந்திருந்துச்சு அப்படின்னா அந்த உகரம் இகரமா தெரியும், அது அப்புறமேட்டு வந்துட்டு ஜாயிண்ட் ஆகி ஒரு வார்த்தைன்றது ஏற்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கேத்த மாதிரிதான் இந்த ரூ என்னவா மாறிடுச்சு, ரீயா மாறி அதை அப்படியே சேர்த்து எழுதிட்டாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் தேர்ட் கண்டிஷன்ல என்ன சொல்லியிருக்காங்க, சப்போஸ் முற்றியலுகரம் வந்திருந்ததுன்னா அந்த உகரம்ன்றது கெட்டு போய் அந்த மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் ஜாயிண்ட் ஆகி அது வந்து சேர்த்து எழுதப்படும் அப்படின்றதையும் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? அதுதான் இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. இதுதான் வந்துட்டு குற்றியலுகர புணர்ச்சியினுடைய முதல் எழுத்து அப்படின்றது. இதுக்கான விதி என்ன அப்படின்னா, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் எவ்வரின் ஈயாம் முற்றுமற்றோ வழி. ஓகேவா?
உயிர் வந்துச்சு அப்படின்னா என்ன ஆயிடுமாமா, அந்த ஊன்றது மெய்ய விட்டுட்டு ஓடிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? வருமொழியில உயிரெழுத்து வந்திருந்தது அப்படின்னா என்ன ஆயிடும், அந்த உக்குரல் அந்த ஊன்றது மெய்ய விட்டுட்டு ஓடிடும் அப்படின்றது முதல்ல கொடுத்திருக்காங்க. அடுத்ததா யா வருது அப்படின்னா அது என்னவா மாறுதாமா, ஈயா மாறும். இதே வந்துட்டு முற்றெழுத்து வந்திருந்துச்சு, அதாவது முற்றியல் உகரம் வந்திருந்துச்சு அப்படின்னா இந்த இதை யூஸ் பண்ணி நம்ம அதை வந்து போடலாம் அப்படின்றதான் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? அடுத்ததா செகண்ட், அதாவது குற்றியலுகரத்திலே ரெண்டாவதா இருக்கிறது. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. நிலைமொழியினுடைய ஈற்றில் டகரத்தையும், அதாவது இட்டு, அடுத்ததா ரகரம், இது ரெண்டும் வந்திருந்துச்சு அப்படின்னா அந்த நெடில் தொடர் குற்றியலுகரமா இருந்தாலும் சரி, அது வந்துட்டு உயிர் தொடர் குற்றியலுகரமா இருந்தாலும் சரி, அது என்ன ஆகுமாமா, அந்த ஒற்றுக்கள் இரட்டித்து புணரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சப்போஸ் நிலைமொழியோட கடைசி எழுத்து ஒண்ணு டாவா இருக்கணும், இல்லைன்னா ராவா இருக்கணும். ஓகேவா? இது ரெண்டும் வந்திருந்தது அப்படின்னா வருமொழியை இப்ப நம்ம பார்க்கணும். வருமொழி எப்படி இருக்காதாமா, ஒண்ணு வந்துட்டு நெடில் தொடரா இருக்கலாம், இல்லைன்னா உயிர் தொடர் குற்றியலுகரமா இருக்கும்போது அது வருமொழியோடு புணரும் போது என்னவா மாறுது, அந்த ஒற்றுக்கள் ரெண்டா மாறுது. அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் கோடு பிளஸ் அண்ண அப்படின்றது. இந்த கோடுன்றதை பிரிச்சோம்னா இட்டு பிளஸ் உ அப்படின்ட்டு இருக்குமா? அப்ப வந்துட்டு இந்த இடத்துல டூ இருக்கிறதுனால இது என்னவா மாறுது, ஒண்ணு ரெட்டிக்குன்னு சொல்லியிருக்காங்களா, அதுக்கேத்த மாதிரி இட்டு டூ அப்படின்றது இருக்கா. அதுக்கப்புறமேட்டு இது எப்பொழுதும் போல நம்ம ஃபர்ஸ்ட் கண்டிஷன்ல பார்த்தோம்ல, இட்டு பிளஸ் ஊவா, அப்ப இது கேன்சல் ஆயிடும். இந்த இடத்துல உயிரெழுத்து இருக்கு, அப்ப வந்துட்டு இட்டு பிளஸ் ஆவும் சேர்ந்து டாவா மாறிடும். சோ கோட்டன்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேவா? இதுல வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் இந்த கோடு பிளஸ் அண்ணன்றது எப்படி இப்படி வருதுன்னா, இந்த டூன்றது பக்கத்துல என்ன ஆயிடுதாமா, அந்த ஒற்றுன்றது வந்துட்டு ரெட்டிக்குது. அப்படி ரெட்டிச்சதுனால என்ன ஆயிடுச்சு, இந்த இடத்துல எக்ஸ்ட்ராவா ஒரு இட்டு ஆட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்மளோட குற்றியலுகர புணர்ச்சி படி இந்த டூல இருக்கக்கூடிய ஊவை எடுத்துட்டு இந்த இட்டையும் ஆவையும் ஜாயின் பண்ணி டாவை போட்டுற வேண்டியதுதான். ஓகேவா? அடுத்ததா இன்னொன்னு உயிரெழுத்துக்கு கொடுத்திருக்காங்க பாருங்க, ஆறு பிளஸ் கரை அப்படின்னு இருக்கா. இதுலயுமே வந்துட்டு இந்த ரூ இருக்கிறதுனால இது நம்ம வந்துட்டு ஒற்று ரெட்டிக்குது. அடுத்ததா ஊவை என்ன பண்றாங்க, அப்படியே வச்சிடுறாங்க. நெக்ஸ்ட் இந்த காவை ஒன்னோட ஒண்ணு ரெட்டிச்சு ஆற்றுக்கரை அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே இந்த இடத்துல ஆற்றங்கரை வரும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா இந்த இடத்துல அப்படி வராது, இது அப்படியே தான் வருது. ஓகேவா? ஒன்னோட ஒண்ணு ரெட்டிச்சுதான் வரும். சோ இது என்னவா வருது, ஆற்றுக்கரை.
ஆறு பிளஸ் கரை ஆற்றுக்கரை தான். ஓகேவா? நெக்ஸ்ட் முரடு பிளஸ் காளை, முரட்டு காளைன்னு வரணுமா? அது நமக்கு ஈஸியா தெரியும், இது முரட்டு காளைன்னு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது எப்படி வருது அப்படின்றத இப்ப நம்ம வந்து பார்க்க போறோம். முரட்டு பிளஸ் காளை, இந்த இடத்துல டூ இருக்கிறதுனால இது ஆட் ஆகுது. ஓகேவா? அதுக்கப்புறமா முன்னாடி பார்த்த மாதிரி நெடில் தொடர் இருந்துச்சுன்னா அதோட ஒற்று ஆட் ஆகும்னு சொல்லியிருக்கோமா? அதுக்கேத்த மாதிரி இக்க ஆட் ஆகுது. சோ முரட்டு காளை அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகேவா? நெக்ஸ்ட் ரகரம் வந்துட்டு கடைசியில வரும்போது எப்படி ஆகுது? களிறு பிளஸ் மறுப்பு, இந்த இடத்துல ஒற்று ரெட்டிச்சு களிற்று மறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகேவா? அவ்வளவுதான். நெக்ஸ்ட் இயல்பாகவும் விதியினானும் நிற்கும் உயிரீடு. இது எப்படின்னா நம்ம முன்னாடியே படிச்சிருப்போம். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கச தப மிகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? இயல்பாகவோ இல்லைன்னா விதியின் மூலமாகவோ ஒரு உயிர் எழுத்துக்கள் வந்திருந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்ன வருமாமா? க ச த ப இந்த மெய்யெழுத்துக்கள்ல ஏதாச்சும் ஒண்ணு ஆட் ஆகும் அப்படின்றத இங்க கொடுத்திருக்காங்க. ஓகேவா? இளமை பருவம் அப்படின்ட்டு இருக்கா? இந்த இடத்துல வந்துட்டு நம்ம என்ன ஆட் பண்ணா போதும்? வெறுமனே இப் அப்படின்றத ஆட் பண்ணா மட்டும் போதும். சோ இதோட வார்த்தைன்றது சேர்ந்துருமா? இளமை பருவம், அவ்வளவுதான். ஓகேவா? சோ இது வந்து இயல்பாவே அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா விதியின் மூலியமா அமைகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இம்முன்னு வந்திருக்கா? இந்த இம்மு வந்துட்டு நமக்கு எப்பொழுதுமே தேவைப்படாது தானே. சோ இது என்ன சொல்லியிருக்காங்க? மவ்வி தொற்றலிந்து, அந்த விதிப்படி இந்த இம்முன்றது வந்துட்டு கேன்சல் ஆயிடும். அதுக்கப்புறமா என்னதான் இருக்கும்? வண்ண பிளஸ் பிறமொழி அப்படின்றதுதான் இருக்கும். ஓகேவா? இப்ப இந்த இடத்துல என்ன ஆட் பண்ணா இது வந்து ஃபுல்ஃபில் ஆகும்? இப்புன்றதை ஆட் பண்ணோம்னா இது வந்துட்டு கரெக்டா இருக்குமா? சோ இந்த இடத்துல பிளஸ் இப்பு பண்ணோம்னா என்ன ஆயிடும்? வண்ண பிறமொழி அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் பல சில அப்படின்றது, அதாவது இந்த ரெண்டு வார்த்தைகள் வந்துட்டு என்னென்ன மாதிரியான இடத்துல எல்லாம் வந்துட்டு புணர்ச்சின்றது ஏற்படுது அப்படின்றத இங்க சொல்லியிருக்காங்க. பலன்றதுல வந்துட்டு மூணு விதமா பிரிக்குமாமா. என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இயல்பா வருமாமா. பல பல அது அப்படியே ஜாயிண்ட் ஆயிடும். இல்லைன்னா சில சில அப்படின்றது ஜாயிண்ட் ஆயிடும். ஓகேவா? அப்படி இல்லைன்னா வல்லெழுத்து வந்துட்டு ஒண்ணு ஆட் ஆகும் அப்படின்றாங்க. பல பல சில சில அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வல்லின எழுத்து ஆட் ஆகும் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஓகேவா? இது சும்மா ஒரு ரூல் தான், இது நம்ம பார்த்தாலே நமக்கு தெரியும். அந்த ஆப்ஷனை பார்த்து நம்ம கரெக்டா எடுத்துக்கலாம். ஓகேவா?
அடுத்ததா நிலைமொழியினுடைய இறுதி எழுத்துல இருக்கக்கூடிய இந்த அகரம் இருக்குல்ல, அகரம் கெட்டு என்னவா மாறுதாமா? ஒண்ணு லகரமா மாறலாம், இல்லைன்னா ரகரமா மாறலாம் அப்படின்றத சொல்றாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, இந்த இடத்துல அந்த அகரமா இருக்குல்ல அதை வந்துட்டு கேன்சல் பண்றாங்க. அப்ப என்னவா மாறிடும்? பல் பிளஸ் பல, சில் பிளஸ் சில அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுமா? அதுக்கப்புறமேட்டு இது என்னவா மாறுது? இந்த இல்லு இர்ரா மாறும். ஓகேவா? இந்த இல்லு என்னவா மாறுது? இர்ரா மாறுது. அப்படின்றப்போ இது வந்து பர் பிளஸ் பல, சிர் பிளஸ் சில, இது அப்படியே ஜாயிண்ட் ஆயிடும். ஓகேவா? அதுதான் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் ஒரு சில இடத்துல இது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இந்த இல்லு வந்துட்டு இர்ரா மாறாம பல் பல சில் சில அந்த மாதிரி இருக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு பல் பிளஸ் கலை பல்கலை அப்படின்னு கூட வரலாம். அப்படியே அப்படியே வரலாம் அப்படின்றதே சொல்றாங்க. ஓகேவா? இங்க பாருங்க, பல பிளஸ் கலை, இங்க பலகலை, சில பிளஸ் வலை, சில வலைன்னு இருக்கா? இதே வந்துட்டு சப்போஸ் அந்த இடத்துல அகரம் வந்து கெட்டும் கூட வரலாம் அப்படின்றத இப்படி கொடுத்திருக்காங்க. பல பிளஸ் கலையில இந்த இல் பிளஸ் ஆன் இருக்குமா, இது கெட்டு போய் பல்கலை. சில பிளஸ் வலையில இந்த இல்ல இருக்கக்கூடிய இந்த ஆ கெட்டு போய் சில்வலை அப்படின்னு கூட மாறலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் திசை பெயர். திசை பெயர் அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு இருக்குமா? இப்ப சப்போஸ் ரெண்டு திசை பெயர்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல எப்படி நம்ம வந்து அதை சேர்த்து எழுதணும் அப்படின்றதுக்கு தான் இங்க ரூல் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரியான திசைகள் இருக்கும்போது ரெண்டு திசை பெயர்கள்னா வேறு திசை பெயர்களோ வந்து புணரும் போது என்ன ஆகுமாமா, நிலைமொழியினுடைய இறுதியில இருக்கக்கூடிய கு அந்த எழுத்தும் அதுக்கப்புறமா அதை ஒட்டி வரக்கூடிய அந்த இக் அப்படின்ற எழுத்து என்ன ஆகுமாமா, கெட்டுடும் அப்படின்னு சொல்றாங்க. கூவும் அதன் அயலெழுத்தாகிய ககர ஒற்றும் நீங்கி புணரும் அப்படின்றதான் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? எக்ஸாம்பிள் பாருங்க, வடக்கு பிளஸ் மேற்கு அப்படின்ட்டு இருக்கா. இப்ப நிலைமொழியில இருக்கக்கூடிய இந்த கூவும் இக்கும் நீங்கிடும்னு சொன்னாங்களா? சோ இதை எப்படி சேர்த்து எழுதணும்? வடமேற்கு அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து எழுதணும். ஓகேவா? அடுத்ததா வந்துட்டு வேற இந்த மாதிரி இர்ரு வந்திருக்கு அப்படின்னா இந்த இர்ருக்கு பதிலா ஒண்ணு இன்னு வரலாம், இல்லைன்னா இல்லு வரலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த ரகரம் நகரமாகவோ லகரமாகவோ திரிந்து புணரும் அப்படின்றதான் கொடுத்திருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க, தெற்கு பிளஸ் கிழக்கு தென்கிழக்கு. அடுத்ததா மேற்கு பிளஸ் நாடு கூ போயிடுமா? இந்த ரகரம் இங்க என்னவா மாறுது? லகரமா மாறுது. அதே இந்த இடத்துல இந்த ரகரம் நகரமா மாறுது. அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
உயிர்மை நீங்கி ரகரம் லகரமாக திரிந்தது. இப்ப நம்ம வந்து மொத்தமா எத்தனை பார்த்திருக்கோம்? 5 இதுன்னு பார்த்திருக்கோமா? என்னென்ன? ஃபர்ஸ்ட் உயிரீற்று புணர்ச்சி. இ இ ஐ வந்துச்சுன்னா யகரமும், ஏனைய உயிரெழுத்துக்கள் வந்துச்சுன்னா வகரமும், அடுத்ததா வந்துட்டு ஏ வந்துச்சு அப்படின்னா யாவும் வாவும் வரணும். ஓகேவா? அடுத்தது செகண்டா குற்றியலுகர புணர்ச்சின்றது பார்த்தோமா? இப்ப அதுல வந்துட்டு யா வந்திருந்தது அப்படின்னா அந்த இடத்துல ஊ என்னவா மாறுமாமா? ஈயா மாறும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்களா? அடுத்தா தேர்ட், இயல்பினும் விதியினும் உயிர் முன் கச தப மிகும். நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம்? பல சில, இந்த வார்த்தைகளுக்கு வந்துட்டு என்ன வரும் அப்படின்றத பார்த்தோம். ஓகேவா? அடுத்ததா வந்துட்டு திசை பெயர். திசை பெயர்ல வந்துட்டு இக்கும் கூவும் ஒரு ரூல்ல கேன்சல் ஆகும். இன்னொரு இடத்துல கூ மட்டும் போயிட்டு இந்த ரகரம் என்னவா மாறும்? ஒண்ணு நகரமாவோ இல்லைன்னா வந்துட்டு லகரமாவோ மாறும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஓகேவா? இப்ப வந்துட்டு நம்ம இந்த 5 ரூல்.